Hare Krishna. ஜெய்ப்பூர்ல ஒரு ராஜா இருந்தார். அவர் பேர் ஜெய்சிங். ஒரு சமயம் அந்த ராஜாவுடைய அரண்மனைக்கு ஒரு ஒரு சாது வந்து வந்தார், சாது மகாத்மா. அவர் வந்து பூரியிலேருந்து வர்றார். அவரும் வந்து இந்த ராஜாவுக்கும் அவருடைய மனைவி ராணிக்கும் நிறைய ஜெகநாதருடைய லீலைகளையும் ஜெகநாதருடைய பெருமையும் பூரியில வந்து ஜெகநாதருடைய அந்த தரிசன அழகு இத பத்திலாம் நிறைய ஒரு கொஞ்ச நாள் அங்க தங்கி இருந்தார். அப்ப நிறைய வந்து இதெல்லாம் சொன்னார். இத கேட்டு கேட்டு அந்த ராணிக்கு வந்து ஜெகநாதர் மேல அலாதியான பக்தி வந்துருத்தோம். அப்போ அவ வந்து வேண்டின்றாளா, ஜெகநாதர் உங்களுடைய கருணையில எனக்கு ஆஹ் விமலா தேவி என்ன போல ஒரு பொண்ணு பிறக்கணும் அப்படின்னு. ஆக்சுவலா அவர் ஜெகநாதர் கதை சொல்லும் போது அந்த ஜெகநாதர் கோவிலுக்குள்ள இருக்கிற மற்ற ஆஹ் சன்னதி எல்லாம் சொல்லும் போது விமலா தேவின்னு அங்க பார்வதியுடைய ஒரு சன்னிதானம் இருக்கு. அதை பத்தின சிறப்பு கதைகள் எல்லாம் அவர் சொல்லியிருக்கார். சோ இவ வந்து அந்த மாதிரி இந்த ராணி வந்து மனசுல நினைச்சுக்கும். கொஞ்ச நாள் கழிச்சு அதே மாதிரி ராணிக்கு ஒரு அழகான பொன் குழந்தை பிறக்கிறது. அந்த பொண்ணுக்கு விஷ்ணு பிரியா அப்படின்னு பேர் வச்சு அவ வளர்த்துண்டு வரா. சோ அந்த விஷ்ணு பிரியாவும் நல்ல பக்தையா இருக்கா. அதுக்கப்புறம் வந்து அவ அம்மா தான் கேட்ட ஜெகநாதர் கதைகள் எல்லாம் அந்த விஷ்ணு பிரியாக்கு அவ நிறைய சொல்லி கொடுத்துருக்கா. அது மட்டும் இல்லாம ஒரு சமயம் என்ன ஆறுதுன்னா இந்த ராணிக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது. அப்ப இந்த விஷ்ணு பிரியா வளர்ந்து கொஞ்சம் பெரிய பொண்ணா இருக்கா, ஒரு பதினஞ்சு இருபது வயசு இருக்கும் அவளுக்கு. அந்த மாதிரி ஒரு இளவரசியா அவ இருக்கிற காலகட்டத்துல இந்த ரா அம்மாவுக்கு ராணிக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது. அப்போ உடம்பு சரியில்லாம போன உடனே ஆஹ் அந்த ராஜ வைத்தியர்கள்லாம் வந்து அவளுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணினா ஆனா ஒன்றும் பிரயோஜனப்படலை. அதனால வந்து எல்லாரும் கவலையா அங்க இருந்தா, ராணிக்கு ஒன்றும் ஆகக்கூடாது அப்படின்னு. இந்த விஷ்ணு பிரியாவுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தா அவ ஜெகநாதரை நிறைய பிரார்த்தனை பண்ணிட்டா, ஜெகநாதர் நீங்க நினைச்சா எது வேணா நடக்கும் அப்படின்னு. அப்போ ஒருத்தர் வந்து ஒரு புரோகிதர் வந்து வந்தாருங்க. அவர் ஜெகநாத் பூரியிலேருந்து வர்ற யாத்ரிகர், அந்த ஊர் வழியா போறார். அவர் வந்து இந்த ஊருக்கு வந்த போது இந்த ராஜா கிட்ட வந்து அவர் என்ன பண்றார், இது வந்து ஜெகநாதருடைய பிரசாதம் நான் கையில கொண்டு வந்திருக்கேன், நான் பூரியில இருக்கிற ஒரு புரோகிதர், அந்த கோவில்ல நான் சேவா ஏத்த அங்க சேவை பண்ணிட்டு இருக்கிறவன், இதே வந்து ஜெகநாதருடைய பிரசாதம், இதை நீங்க வந்து ராணிக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்ட ஜெகநாதருடைய பிரசாதம் வந்து ஔஷதத்துக்கெல்லாம் சிறந்த ஔஷதம் வந்து ஜெகநாதருடைய பிரசாதம், அதனால நீங்க இதை வந்து அந்த ராணிக்கு கொடுங்க, உடம்பு தேவலையா போயிடும் அப்படின்னு சொல்ல அவர் வந்து ரொம்ப அந்த விஷ்ணுபிரியாவுக்கு ரொம்ப சந்தோஷம், ஆஹாஹா ஜெகநாதர் பிரசாதமே அம்மாவுக்கு வந்திருக்கே அப்படின்னு. அப்போ அதை வந்து கொண்டு அந்த ராணிக்கு தரும். ஆச்சரியமா அந்த ராணி அந்த ஜெகநாதர் பிரசாதத்தை சாப்பிட்ட உடனே உடம்பு ரொம்ப முடியாம படுத்துட்டு இருந்தவ நல்லா கொஞ்சம் கொஞ்சமா தேறிண்டு நல்லா உடம்பு வந்து தேவையில்லையா போய் நல்லா எடுத்து சொஸ்தமாயிட்டா. அப்போ அந்த அவ என்ன சொல்றா, அந்த புரோகிதரை, நீங்க இன்னும் கொஞ்ச நாள் இங்க எங்க ராஜ்யத்துல இருந்து நீங்க உங்களுக்கு நாங்க சேவை பண்ணணும், நீங்க எங்களுக்கு இன்னும் ஜெகநாதருடைய விசேஷங்கள் எல்லாம் சொல்லுங்கோ அப்படிங்கவும் அவரும் வந்து கொஞ்ச நாளைக்கு ராஜாவுடைய அதிதியா அங்க தங்கி இருந்து அவளுடைய ஆசையை வந்து பூர்த்தி பண்றார். அப்படி இருக்க ஒரு நாளைக்கு அவர் சொல்ற, எனக்கு புறப்படணும், நான் வந்து ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்ன உடனே ராஜா வந்து என்ன பண்ற, உம் ஒரு பெரிய பொட்டியில வந்து ஆஹ் நிறைய முத்து மணி எல்லாம் அந்த ராஜ்யத்துல இருக்கிற விலை உயர்ந்த ரத்னங்கள் மணி எல்லாத்தையும் கொண்டு வந்து அந்த பொட்டியில அழகா பேக் பண்ணி அவர் சொல்றார், இது ஜெகநாதருக்கு இதை சமர்ப்பிச்சிருங்கோ என்னுடைய சார்பா, இது எங்களுடைய ஒரு காணிக்கை ஜெகநாதருக்கு அப்படின்னு அவர் அதை வந்து கொடுக்கிறார். அதுக்கப்புறம் இந்த புரோகிதருக்கும் நிறைய சம்மானங்கள்லாம் தரார். இப்படி தந்து அவர் வந்து எல்லாத்தையும் வாங்கிக்கிறது ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. ஆஹாஹா, நம்ம ஊருக்கு போகும்போது எல்லாருக்கிட்டையும் சொல்லலாம், நான் இந்த ராஜாவுடைய ஃப்ரெண்ட் ஆயிட்டேன் அப்படின்னு விட்டு அப்படின்னு அவர் நினைச்சுக்கிறார். இந்த இது எல்லாத்தையும் எடுத்துக்கிறார், இந்த விலை உயர்ந்த சாமான் எல்லாம். ராஜா சொல்றார், நான் ரெண்டு காவலாளியும் உங்களுக்கு கூடயே அனுப்புறேன், ஏன்னா இந்த விலை உயர்ந்த இந்த மணிகள் எல்லாம் நீங்க எடுத்துன்னு போற வழியில வந்து ஒண்ணும் ஆயிடக்கூடாது அப்படின்னு வேற அவர் பந்தோபஸ்து வேற பண்ணி கொடுக்குறார். அப்போ அவர் வந்து இந்த இளவரசி கிட்டையும் வந்து விஷ்ணுபிரியா கிட்டையும் அவர் பிரியா விடை வந்து வாங்கிக்கிறார். இந்த மாதிரி நான் கிளம்பி போயிட்டு வரேம்மா குழந்தை அப்படின்னு. அப்ப அவர் சொல்றா, உங்களை பார்த்தது நான் இது வரைக்கும் நான் ஜெகநாதரை நான் பார்த்ததே கிடையாது, ஆனா ஒரு நாள் அந்த ஆசை கை கூடும்னு எனக்கு தெரியும், ஆனாலும் பூரியில இருந்து இப்ப நீங்கெல்லாம் வர இல்லையா, உங்களை பார்த்தாலே எனக்கு ஜெகநாதருடைய பிரதிநிதிகள் தான் நீங்கெல்லாம், எனக்கு ஜெகநாதரை பார்த்த சந்தோஷம் இருக்கு அப்படின்னுட்டும் ஆஹ் அப்படிங்கவும் அப்ப அவர் சொல்றார், உனக்கு ஏதாவது ஜெகநாதருக்கு தரணுமாமா அப்படின்னு கேட்டவுன்னு அப்ப அவ சொல்றா, அவ மனசுல நினைச்சுக்கிறா, அடாடாடா எல்லாரும் வந்து முத்துமணி எல்லாம் எங்க அப்பா எல்லாம் தந்திருக்கா, அந்த அளவுக்கு தர்றதுக்கு எனக்கு சாமர்த்தியம் இல்லை. ரெண்டாவது நான் நம்ம என்ன ஆஹ் ரத்னம் வைரங்களை அவருக்கு கொடுத்து ஆஹ் அதை வச்சு அவரை சந்தோஷப்படுத்த முடியும், ஏன்னா அவரே வந்து ஆஹ் லக்ஷ்மிபதி, லக்ஷ்மியுடைய எல்லா ஐஸ்வர்யங்களுக்கும் யார் அதிபதியோ அப்படிப்பட்ட லக்ஷ்மி வந்து அவருடைய நிரந்தரமான தாசி, அந்த லக்ஷ்மியுடைய கணவர் அவர். அப்படி இருக்கும்போது அவருக்கு நான் அவர்கிட்ட இல்லாத என்ன வஸ்துவை நான் கொடுத்துட முடியும் அப்படின்னு மனசுல நினைச்சுட்டு அப்பா அவளுக்கு ஒரு ஐடியா தோணுது. அப்ப அவ சொல்றா, அவர்கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும், நான் ஜெகநாதருக்கு ஒரு கிஃப்ட் நான் தரேன் அப்படின்னுட்டு ஒரு குட்டி பொட்டி அதுக்குள்ள ஏதோ ஒண்ணுத்த வச்சு அவ வந்து கொடுக்குறான். அப்போ இவர் வந்து அதை அதையும் வாங்கிக்கிறார். எல்லார்ட்டையும் சொல்லிட்டு புறப்பட்டு போறார். புறப்பட்டு போகும்போது ஒரு காட்டு பாதையில போறார். போனா கொஞ்ச நேரம் ஆனோன்னா அவருக்கு டயர்டா இருந்து அங்கேயே ஒரு மரத்தடியில ரெஸ்ட் எடுத்துக்கலான்ட்டு அவர் படுத்துக்கிறார். அப்ப அவருக்கு திடீர்னு எல்லா அந்த ராஜா கொடுத்த கிஃப்ட் அதெல்லாம் ஒரு இடத்துல பந்தோபஸ்தை வச்சுட்டு அப்ப அவர் வந்து இடுப்புல வந்து இந்த இளவரசி கொடுத்த கிஃப்டை வந்து அந்த குட்டி டப்பாவை பேக் பண்ணி வச்சுட்டு இருக்கிறேன்னு அவ சொன்னா, ரொம்ப ஜாக்கிரதையா கொண்டு போங்க, ரொம்ப ஜாக்கிரதையா கொண்டு போங்க, கண்டிப்பா இது ஜெகநாதத்தை சேர்த்துருங்கன்னு சொல்லியிருக்கா. அதனால அவர் அதை வந்து இடுப்புல வச்சுட்டு இருக்கார். அப்ப அவருக்கு திடீர்னு ஒண்ணு தோணித்த, இதுக்குள்ள அவ என்ன வச்சிருக்கா அப்படிங்கிறத நம்ம எடுத்து பார்க்கணுமே. ஏன்னா இவ்வளோ வந்து அவ சொல்லி அனுப்பிச்ச ஸ்திதிக்கு ஏதோ ரொம்ப விலை மதிக்க முடியாத ஏதோ ஒரு வஸ்து தான் இதுக்குள்ள இருக்கு. அதனால இதை நம்ம வந்து பிரிச்சு பார்க்கலாம்னு அவ என்ன பண்றா, நைஸா வந்து அவர் வந்து என்ன பண்றார், அதை வந்து எடுத்து இடுப்புல இருந்து எடுத்து அந்த பேழைய வந்து பிரிக்கிறார். அது ரொம்ப அழகான ஒரு புட்டி, நிறைய மேல வந்து வேலைப்பாடெல்லாம் பண்ணியிருக்கு. அதெல்லாம் ரசிச்சுட்டு அவர் பிரிச்சு பார்த்தா உள்ள ஒரு சின்ன இலை, அந்த இலையில ஏதோ நாலு எழுத்து வந்து கிறுக்கி இருக்கு. அதாவது அந்த காலத்துல இலையில தானே எழுதுவா அந்த சுவடிகள்ல, அது மாதிரி அவ எழுதி ஏதோ ஒண்ணு வச்சிருக்கா. அதுக்குள்ள அவர் பாக்குறார், அடாடாடா இந்த இலையில இவ ஏதோ ஒண்ணு எழுதி கிறுக்கினதுக்கு இதுக்கா இவ்வளோ பெரிய ஒரு பந்தோபஸ்து, இதுக்கா இவ்வளோ பெரிய ஒரு பீடிகை போட்டு பத்திரமா கொண்டு போ பத்திரமா கொண்டு போன, சே வெறும் இலைதான் அப்படின்னுட்டு அந்த சுவடி அப்படியே எடுத்து அவர் கசக்கி அங்க போட்டுடுறார். அந்த டப்பாவாவது இதுவா டப்பாவாவது பிரயோஜனமா இருக்கு, இது பளிச்சுன்னு இருக்கு அப்படின்னுட்டு அதை எடுத்து வச்சுக்கிற இலையை தூக்கி போட்டுறார். போட்டுட்டு அவர் படுத்துன்றார். அப்போ சொப்பனத்துல ஜெகநாதர் வர, ஜெகநாதர் வந்துட்டு ஜெகநாதர் இந்த புரோகிதரை கூச்சுக்கிறார். இந்த மாதிரி ஆஹ் என்னுடைய பக்தை வந்து எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்து அனுப்பிச்சிருக்கான்னா உன் வேலை என்ன, போஸ்ட்மேன் மாதிரி அதை கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து எங்கிட்ட சமர்ப்பிக்கிறது. அது வந்து அது அதோட மதிப்பு என்ன, அது உபயோகமா இல்லையா, இதெல்லாம் வந்து கணக்கு போடுறதுக்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தா, அது என்னுடைய பக்தை எனக்கா கொடுத்துருக்கா, அதை நீ ஏன் வந்து தூக்கி போட்ட அப்படின்னு ஜெகநாதர் வந்து இவரை திட்டவும் இவருடைய தூக்கத்துல வந்து இவருக்கு தூக்கி வாரி போடுறது. அடடா பெரிய அபராதம் பண்ணிட்டோமே நம்ம இப்படி பகவானுக்கு. அப்ப அவர் கனவுலயே சொல்றார். ஆஹ் அப்ப ஜெகநாதர் கேக்குறாரு, எங்க நீ போட்ட அந்த அவ கொடுத்த அந்த சுவடியை எனக்கு இப்ப வேணும் அப்படின்னோடனே அப்ப அவர் வந்து யோசிக்கிறாரு, இங்கே அங்கேயும் ஓடுறார். இதெல்லாம் ஜ சொப்பனத்திலேயே நடக்கிறது. அப்போ நல்ல வேளை அந்த அவர் தூக்கி போட்டது காத்தடிச்சு ரொம்ப தூரம் பறக்காம ஒரு ப ஒரு பக்கத்துலயே கிடக்காங்க. அதை எடுத்து அவர் கொடுக்க ஜெகநாதர் வந்து அதை கோவமா அவர் வாங்கிக்கிறார். வாங்கிக்கும் போது ஜெகநாதர் மூஞ்சில அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இவர் வந்து எழுந்து பாக்குறார், இதெல்லாம் கனவு. அவர் வந்து உடனே ஓடுறார், ஐயோ அந்த எந்த இடத்துல அந்த ஓலையை போட்டோமோ அது இருக்கணுமே அப்படின்னுட்டு அதை போய் பார்த்தா அங்க அது காணும். அப்ப அவருக்கு தெரியறது, ஆஹா நம்ம வந்து கனவுல எடுத்து கொடுத்தது நிஜமாவே ஜெகநாதர் கையில தான் போயிருக்கு அப்படின்ட்டு அவர் ரொம்ப ம மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிறார் பகவான்கிட்ட. கேட்டுண்டு அதுக்கப்புறம் வந்து அவர் போறார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவர் பூரியை வந்து சென்னு அடைஞ்சுடுறார். அங்க வந்த உடனே அவர் வந்து அந்த ராஜா கொடுத்த கிஃப்ட் எல்லாம் அந்த ஊர் ராஜாவுக்கெல்லாம் காமிச்சிட்டு அதை கொண்டு கோவில் கஜானால சமர்ப்பிக்கிறதுக்காக அவர் எடுத்துட்டு போய் கோவில்ல கொடுக்குறார். கொடுக்கும்போது அப்பா ஜெகன் ரொம்ப நாளா ஜெகநாதர் தரிசனம் பண்ணலையா, அதனால ஓடி போய் ஜெகநாதரை முதல்ல தரிசனம் பண்ணிட்டு வருவான்னு ஓடுற. அங்க போய் ஜெகநாதரை தரிசனம் பண்ற பண்ணும்போது அவரும் அங்க பூஜாரி தானே, நிறைய ஜெகநாதருக்கு ட்ரெஸ் பண்ற சர்வீஸ் எல்லாம் அவர் பண்ணினவர் தானே அந்த சேவையெல்லாம். அப்படி பாக்குற இன்னைக்கு என்ன ஜெகநாதருக்கு போட்டிருக்கா பாக்கலான்னுட்டு இப்படி உச்சி தலைய க கால்லேருந்து ஜெகநாதரை தரிசனம் பண்ணிட்டே வர்றார். பகவானுக்கு என்ன பீதாம்பரம் கட்டியிருக்கா, என்ன இடுப்புல போட்டிருக்கான்லாம் பார்த்துட்டே வரும்போது கழுத்துல வந்து ஒரு புதுசா ஒரு சின்ன லாக்கெட் வந்து மின்னருது. அப்ப பாக்குறாரு, ஜெகநாதர் கிட்ட இந்த மாதிரியான ஒரு நெக்லஸும் இந்த மாதிரியான ஒரு சங்கிலியும் அதுக்கு ஒரு லாக்கெட்டும் இது வரைக்கும் நம்ம பார்த்தது, இது புதுசா இருக்கே அப்படின்னு மட்டும் அவர் வந்து கிட்ட போய் பாக்குறார். ஒரு சின்ன அந்த நெக்லஸ்ல ஒரு சின்ன டாலர் மாதிரி இருக்கு, அதை பார்த்தா ஒரு லாக்கெட்டு. அதை வந்து இவர் பாக்குறார். அப்ப அவர் அந்த பூஜாரி சொல்றார், எனக்கே தெரியல இந்த லாக்கெட் எப்படி வந்தது அப்படின்னு மட்டும் அப்படின்னு அங்க இருக்கிற அந்த ட்ரெஸ் பண்ற அவர் சொன்ன உடனே இவர் இன்னும் ஆர்வம் ஜாஸ்தியா போயிடுறது. அப்ப அவர் வந்து பகவானுடைய அந்த கழுத்துல இருக்கிற அந்த லாக்கெட்டை வந்து பாக்குறார். அது திறந்தா அதுக்குள்ள அந்த இளவரசி எழுதி கொடுத்த அந்த விஷ்ணுபிரியா எழுதி கொடுத்த அந்த ஓலை வந்து அதுல இருக்கு. பகவான் அதை பொக்கிஷமா அதை வந்து பத்திரமா ஒரு சின்ன பொட்டியில போட்டு லாக்கெட்டை கழுத்துல போட்டுட்டு இருக்கார். அப்ப அவருக்கு ஒரே ஆச்சரியம், அடாடா அங்க தொலைச்சது இங்க கிடைச்சு கொடுத்தே அப்படின்னு. அதை விட அவருக்கு இன்னும் ஆர்வம் என்ன ஜாஸ்தியா எடுத்துன்னா, அன்னைக்குதான் நம்ம அதுக்குள்ள என்ன எழுதியிருக்குன்னு படிக்காம போயிட்டோம், அன்னைக்காவது அதை படிச்சு பார்க்கணும். ஏன்னா பகவானுக்கே அது பிடிச்சு பிரியமா இருக்குன்னா அது கண்டிப்பா வந்து வேதங்களுடைய எல்லாத்துடைய சாரமான சர்வேசனுக்கே பிடிச்சிருக்குன்னா அப்ப இது வேத சாரத்துக்கெல்லாம் மேல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு இதுல அப்படின்னுட்டு அவர் வந்து அதை படிச்சு பார்த்தா அதுல எழுதியிருக்கிறத மட்டும் நம்ம வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுடைய இந்த வாழ்க்கையில பகவானை அடையிறது அப்படிங்கிறது நிச்சயமாயிடும். அந்த மாதிரி அவ ஒண்ணு எழுதியிருக்கா. அந்த ராணி என்ன எழுதியிருக்கான்னா, பகவான் Jagannath ஆஹ் எல்லாரும் வந்து என்னெல்லாமோ கிஃப்ட் உங்களுக்கு தரா, நான் ரொம்ப யோசிச்சு பார்த்தேன் உங்களுக்கு உங்ககிட்ட இல்லாத எதை நான் கொடுக்க முடியும் அப்படின்னு. அப்ப எனக்கு வந்து ஒண்ணு தோணித்து, நான் வந்து கதை காலக்ஷேபத்துல கேட்டிருக்கேன், பிருந்தாவனத்துல இருந்து நீங்க கிளம்பி துவாரகைக்கு வரும்போது அந்த கோபியர்கள்லாம் ரொம்ப அழறா. அப்போ அவ யாருக்குமே வந்து உங்களை விட்டு பெரிய மனசு இல்ல. அப்ப அந்த கோபிகைகளை என்ன பண்றான்னா, கிருஷ்ணன் தன்னோடயே இருக்கணுங்கிறதுக்காக கிருஷ்ணருடைய மனச வந்து அவளை திருடி வச்சுட்டா அப்படின்னு ஆஹ் அப்படின்னு நான் படிச்சேன். அப்பனாக்க இப்ப உங்ககிட்ட மனசு இல்லை இல்லையா, உங்ககிட்ட இல்லாத ஒரு விஷயம் என்ன என்னன்னா உங்க மனசுதான், அது கோபிகைகள் கிட்ட இருக்கு. அதனால பாவம் மனசே இல்லாம நீங்க இருக்கல, அதனால என்னுடைய மனச வந்து என்னுடைய மைண்ட நான் உங்களுக்கு தரேன், தானமா தரேன், அதை எடுத்துக்கிறீங்களா? என்னுடைய மனசு முழுக்க உங்களுடைய நினைவாதான் இருக்கு. அந்த உங்களுடைய நினைவா இருக்கிற ஜெகநாத்மயமா இருக்கிற அந்த மனசை வந்து உங்களுக்கு நான் கிஃப்டா தரேன் அப்படின்னு அவ வந்து அதுல எழுதியிருக்கா. அதை படிச்ச உடனே இவருக்கு வந்து பட்டேர்னு மண்டையில ஒருத்தர் யாராவது சம்மட்டியால அடிச்சாப்புல இருக்கு. அடாடாடாடா, இத்தனா பகவானுக்கு சேவை பண்ணி என்னென்னலாமோ ஸ்துதி ஸ்தோத்திரங்கள் என்னெல்லாமோ வந்து சஹஸ்ரநாமோ அஷ்டோத்திரம் என்னெல்லாமோ நம்ம கத்து வச்சுட்டு இருக்கோம். ஆனா பக்தியுடைய சாரம் நமக்கு தெரியல பாத்தியா. இந்த இந்த இளவரசி என்ன அழகா வந்து அதை எழுதியிருக்கா. மனச வந்து பகவான் கிட்ட கொடுக்கறது தாண்டா பக்தி அப்படிங்கறத என்னமா எழுதியிருக்கா அப்படின்னு அப்ப அவருக்கு தோணுறது. பகவத்கீதையிலேயே பகவான் சொல்றாரு மன்மனாபவ மத்பக்தோ அப்படின்னு. இந்த மன்மனா, இந்த ஃபுல் மனச வந்து எங்கிட்ட கொடுத்து நீ என்னுடைய பக்தனாகு அப்படின்னு பகவான் சொல்ற. அது வந்து எவ்வளோ வந்து சர்வ நிச்சயமான ஒரு விஷயம் அப்படின்னு அப்பா அவருக்கு புரியறது. ஏன் ஜெகநாதர் இத வந்து தன்னுடைய நெஞ்சோட வந்து இந்த செய்தியை பிடிச்சுட்டு இருக்கார் அப்படின்னு. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. Jagannath சுவாமி கி ஜெய்.